யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நிச்சயமாக தமிழர்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம். எனவே இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த செம்மணி புதைகுழி தொடர்பில் நீதி வேண்டியதாக நாளைய தினம் பெருமெடுப்பில் தமிழ் மக்களால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக உங்களுக்கான ஒரு பொறுப்பும் இருக்கிறது. உங்களால் வர முடியாதென்றாலும் கூட உங்களுக்கான மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கின்றது. காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். அதேவேளை இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பிலான சில விடயங்களையும் உங்களுடன் இந்த காணொலி மூலமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும், அரியாலை பகுதியில் இருக்கக்கூடிய செம்மணி மனித புதைகுழி, அதாவது செம்மணி மயானத்தில் மனித புதைகுழி இருப்பதாக கடந்த சில வருடங்களுக்கு முன்பதாகவே கண்டறியப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு அகழ்வுகள், ஆராய்ச்சிகள் என்பன மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இங்கு உண்மையாகவே மனித புதைகுழி இருக்கின்றதா அல்லது ஒன்றிரண்டு எலும்புக்கூடுகளை வைத்துக் கொண்டு இவ்வாறு மனித புதைகுழி என்று சொல்கிறார்களா என்பது தொடர்பில் பல கோணங்களில் விசாரணைகள், அதே நேரம் அகழ்வு ஆராய்ச்சிகள் என்பன முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதன் பின்னராக நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய அங்கு தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு தேடுதல் நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. இருந்தாலும் தொடர்ச்சியாக அந்த தேடுதல் நடவடிக்கைகள், அதாவது அதாவது அங்கு அகழ்வுகளை மேற்கொள்வது தொடர்பில் தொடர்ச்சியான ஒரு இழுபறி நிலைமையினை காணக்கூடியதாக இருந்தது. இறுதியாக கூட சீரற்ற காலநிலைமை காரணமாக இந்த தோண்டும் பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது இரண்டு மூன்று நாட்களாக இந்த விடயம் தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம், தமிழ் மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு முக்கியமான விடயமாகவும் மாறியிருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், இதுவரை அந்த புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளினுடைய எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த நிலைமையில்தான் தற்போது இந்த விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எப்படி இங்கு இந்த ஏழு எலும்புக்கூடுகள் வந்திருக்கின்றன, இங்கு ஏழு எலும்புக்கூடுகள் மட்டும்தான் இருக்கின்றனவா அல்லது இன்னும் நிறைய எலும்புக்கூடுகள் இருக்கின்றனவா என்பது தொடர்பில் பல கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. எனவே இந்த கேள்விகளுக்கு விடை காணும் பொருட்டும் இந்த அகழ்வு பணிகளில் எந்த விதமான பக்கச்சார்பு நடவடிக்கைகளோ அல்லது அங்கு இருக்கக்கூடிய ஏதாவது இந்த புதைகுழி தொடர்பில் உண்மைகளை மறைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படாமல் இருப்பதற்காகவும் சர்வதேச நியமங்களுடன் இந்த அகழ்வாய்வு இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பான விடயத்தினை வலியுறுத்தியதாகத்தான் நாளைய தினம், குறிப்பாக ஐந்தாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், செம்மணி அரியாலை அமைந்திருக்கக்கூடிய ஏனையின் வீதியை அண்மித்ததாக நல்லூர் ஆலயத்தினுடைய அந்த வளைவு அமைந்திருக்கின்றது. எனவே அந்த வளைவை அண்மித்ததாகத்தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. எனவே இந்த தகவலை நான் சொல்வதற்கான காரணம், நிச்சயமாக அங்கு தமிழ் மக்கள் தங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், நீண்ட காலமாக இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சினை தொடர்பில் கிட்டத்தட்ட ஏழு வருடங்களுக்கு மேலாக அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை சரியான தீர்வுகள் எதுவும் வழங்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கையில் தற்போது இந்த விடயமும் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. இதுவரை ஏழு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதில் ஒரு சிறுமி, அதாவது பதினான்கு வயது சிறுமியினுடைய எலும்புக்கூடு என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே போல பெண்களினுடைய எலும்புக்கூடுகள் இருப்பதாகவும் அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலைமையில் இதற்குரிய சரியான அகழ்வாய்வுகள் இடம்பெற வேண்டும். எந்த விதமான உண்மைகளும் மூடி மறைக்கப்படக்கூடாது. எனவே அப்படி அப்படியான ஒரு விடயம் இடம்பெற வேண்டுமானால் நிச்சயமாக சர்வதேச நியமனங்களுடன் அந்த அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்ற பட்சத்தில் சரியான நீதி, சரியான உண்மை என்பது வெளிப்படும் என்பதுதான் தற்போது தமிழ் மக்களினுடைய அவாவாகவும் இருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்தை தற்போது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கம் தான் முன்னெடுக்கவிருக்கிறார்கள். இதற்கு இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் ஒன்றியமும் தங்களுடைய ஆதரவுகளை வழங்கியிருக்கிறார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு முன்பதாக இன்றைய தினம் சிறிய ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் போதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ ஒன்றியத்தை நோக்கி அவர்கள் கேள்வி ஒன்றை எழுப்பியிருந்தார்கள். நாளைய இந்த போராட்டம் தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பில் கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். உண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது அன்றைய காலம் தொட்டு இன்று வரையில் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், அதே நேரம் அவர்களுக்கான தீர்வுகள் தொடர்பில் தொடர்ச்சியாக குரல்களையும் அழுத்தங்களையும் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிவில் அமைப்புகளில் ஒன்றாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் மாணவர் ஒன்றியமும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்திற்கு ஆதரவாக தங்களுடைய குரலை எழுப்பியிருக்கிறார்கள். அதன்படி நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய ஆதரவுகளை வழங்குவோம். கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியும் கிடைக்கவில்லை. அதே போல இந்த விடயமும் அவ்வாறு இடம்பெறாமல் இருக்கக்கூடாது. எனவே நாங்கள் எங்களுடைய சிவில் அமைப்புகள் என்ற ரீதியில் நாங்களும் எங்களுடைய ஆதரவுகளை எங்களுடைய மக்களுக்காக வழங்குவோம் என்பதாக உறுதியான தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதன்படி நாளைய தினம் செம்மணி, அதாவது இந்த நல்லூர் வளைவு, ஏனையின் வீதியை அண்மித்ததாக நல்லூர் கோவிலுக்கான அந்த வளைவு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வளைவை அண்மித்ததாக பகுதியில்தான் பத்து மணியளவில், ஒன்பது தொடக்கம் பத்து மணியளவில் அண்மித்ததாக அந்த போராட்டம் இடம்பெறவிருக்கின்றது, ஆர்ப்பாட்டம் இடம்பெறவிருக்கின்றது. எனவே தமிழ் மக்களினுடைய அழைப்பை அங்கிருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளும் அதே போல கலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தினரும் மக்களினுடைய ஆதரவையும் அவர்களுடைய வருகையையும் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கான மிக முக்கியமான பொறுப்பு, நீங்கள் அந்த இடத்திற்கு செல்ல முடியாது போனாலும் இந்த காணொலியை முடிந்தளவு சிவில் அமைப்புகளுக்கோ அல்லது உங்களுடைய பொதுவான குரூப்புகளுக்கோ கட்டாயம் பகிர்ந்து ஏதோ ஒரு வகையில் அங்கு தமிழ் மக்களை ஒன்று கூடி அவர்களுக்கான நீதியை பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவீர்கள் என்று நானும் நம்புகிறேன். அதைவிட மிக முக்கியமான விடயம், ஏன் இந்த விடயம் இப்படி பூதாகரமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், இந்த ஏழு எலும்புக்கூடுகள் மாத்திரமல்ல, அங்கு மேலும் பல எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்பதாகத்தான் சந்தேகிக்கப்படுகின்றது. அத்தோடு இங்கு எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டு பின்னர் அது தொடர்பிலான ஆராய்ச்சிகள் அவதானங்களின் பின்னராக சில தகவல்களும் வெளியாகி இருந்தன. இவ்வாறு எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டவர்கள் அடித்து கொல்லப்பட்டு இறந்திருக்கலாம் என்பதாகவும் ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதனை விட இங்கு புதைக்கப்பட்டிருந்தவர்கள் அந்த குறித்த பகுதியைச் சேர்ந்தவர்களாக அல்லாமல் வேறு பகுதிகளிலிருந்து இங்கு கொண்டு வந்து புதைக்கப்பட்டிருப்பதாகவும் சந்தேகத்திற்கிடமான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு நான் ஏற்கனவே கூறியதைப் போல பதினான்கு வயது சிறுமியினுடைய ஒரு எலும்புக்கூடும் அதே போல பெண்களினுடைய எலும்புக்கூடுகளும் தான் அதிகமாக இங்கிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த விடயம் தமிழ் மக்கள் மத்தியில் தற்போது பூதாகரமாக மாறியிருக்கின்றது. எனவே தமிழர்களாக நாங்களும் இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. நிச்சயமாக இது தொடர்பில் சரியான விசாரணைகள், சரியான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருத்தரினுடைய அவாவும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைய தினம் போராட்டம் தொடர்பிலான காணொலியையும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு காணொலிகளை பாருங்கள், உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.